எத்தனையோ விரதத்தை நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா பிரதோஷத்தில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தே மாறுங்க. 14/2/2026 சனிக்கிழமையில் இந்த மகா பிரதோஷமானது இருக்குங்க. இந்த நாளில் சிவபெருமானோட அருளையும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் ஆனந்தத்தையும் அருளக்கூடியது தாங்க இந்த பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களுமே தீருங்க. மேலுமே விரதம் இருந்து பிரதோஷ நாளில் சிவ பூஜை செஞ்சு சிவ பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுப்பது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவ மந்திரங்களை அன்றைய நாளில் நீங்கள் மனதார உச்சரிப்பது அப்படிங்கிறது நீங்கள் பல மடங்கு உங்களுக்கு அதிகமான புண்ணியத்தை கொடுக்கும். சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் இந்த பிரதோஷ விரதமானது ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். அதுலேயுமே இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷமானது பல்வேறான சிறப்புகளை கொண்டிருக்கு. 14/2/2026 சனிக்கிழமையானது சனி மகா பிரதோஷம் பார்த்தீங்களா 4:30 மணி முதல் 7 மணி வரைக்கும் இருக்குங்க. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் அன்றைய நாளில் உச்சரிப்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நந்தி பெருமானோட இரு கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரந்தாங்க இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுனால பிரதோஷ நாளில் பிரதோஷ காலத்தில் நந்தியோட கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம் வாய்ந்தது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கூட தோஷங்களுமே நீங்கி சுபிட்சமாக வாழ முடியும். மேலுமே சனி பிரதோஷத்தன்னைக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய்யால் அகல் விளக்கு ஏற்றுவது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான புண்ணியத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக இருக்குது. இந்த சனி மகா பிரதோஷத்தோட சிறப்பையும் இந்த மகா பிரதோஷம் ஏன் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், மேலுமே இந்த நாளில் நம்ம எப்படிலாம் வழிபாடுகள் செஞ்சால் சிவபெருமானோட முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் 3 முறை பதிவிடுங்க. மேலுமே பிரதோஷம் அப்படிங்கிறது முக்கியமாக நம்மளுடைய பாவங்களை தொலைத்து கொண்டு மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு செய்யப்படும் முக்கியமான வழிபாடுங்க. பிரதோஷம் அதாவது பிரதி கூட்டல் தோஷம் என இரு வார்த்தைகளாக கொண்டதுங்க. பிரதி அப்படிங்கிறது ஒவ்வொன்று எனவும் தோஷம் அப்படிங்கிறது பாவத்தை குறிக்கும். ஆகவே பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவத்தையுமே தொலைத்து கொள்ளும் ஒரு அற்புதமான வழிபாடு.
ஒவ்வொரு மாதமுமே சுக்ல மற்றும் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய திரியோதசி இன்னைக்கு சாயங்காலத்தில் சிவபெருமான் ஆனந்த நடனமாடும் நேரத்தில் அவரை வணங்கினாலே நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக பலிக்கும். அந்த நேரத்தில் தான் நந்தி தேவரோட இரு கொம்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பகுதியில் சிவபெருமான் பார்த்தீங்களா நடனமாடுவதாக ஐதீகம். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இடைப்பட்ட காலத்தில் 13ஆம் தேதி இன்னைக்கு வருவது தாங்க பிரதோஷ தினம். மேலுமே பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சாயங்கால வேளையில ஏன் சிவ வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுவோம். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்கி துதித்தால் வாழ்க்கையில அனைத்து வளமுமே பெருகுமா. அது மட்டும் இல்லாம அன்றுதான் சாயங்காலத்துல அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் பூமிக்கு வந்து சிவபெருமானை வணங்கி துதிக்கிறாங்களாம். அப்போது நாமுமே அந்த ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்யும் போது அங்கு கண்களுக்கு புலப்படாம அனைத்து இடங்களிலுமே நிறைந்திருக்கக்கூடிய தெய்வங்களோட ஆசிகளும் அங்கு செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்குமே கிடைக்குமா. தொடர்ந்து நீங்க 120 பிரதோஷ தினங்கள் எவர் ஒருவர் சிவ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு மீண்டும் பிறவாமை அப்படிங்கிற ஒரு பலன் கிடைக்குமா. பிரதோஷம் குறித்து ஒரு புராண கதையுமே இருக்காங்க. மேலுமே இது காலங்காலமாகவே சொல்லப்பட்டு வருது. அந்த கதைகளின்படி ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்த போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி நாகத்தோட உடல் முழுவதுமே காயம் ஏற்பட அந்த காயத்தோட வலியினால அது கக்கிய கொடிய விஷயத்தினால உலகமே அழிந்து விடும் அளவுக்கு ஒரு வெப்பமானது ஏற்பட அது தேவர்கள் அனைவரும் சிவபெருமான்கிட்ட ஓடி சென்று அழிவிலிருந்து உலகை காப்பாற்ற மாதிரி வேண்டிக் கொண்டாங்க. ஆகவே அந்த கொடிய விஷத்தோட தன்மையை தணிக்க அந்த விஷம் பூமியில விழுவதற்கு முன்பாகவே அதை தன்னோட கையில ஏந்தி கொண்ட சிவபெருமான் அந்த விஷத்தை தானே உண்டு அனைவரையுமே காப்பாற்றினாராம். ஏகாதசி 11ஆம் நாள் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றதாங்க. அவரே உலகை படைத்தவர் அப்படின்னா கூட அந்த குறிப்பிட்ட விஷம் அவரோட உடலுக்குள்ள சென்று இருந்துச்சு அப்படின்னா அவர் மரணம் அடைந்திருப்பாரு. அது இயற்கையோட ஒரு நியதி ஆகுங்க. ஆனால் அந்த விஷத்தை சிவபெருமான் விழுங்கிய பின் அதை பற்றி கவலைப்படாம தேவர்கள் மீண்டும் தன்னோட காரியத்திலிருந்து கண்ணாக இருந்து விட்டாங்க. அமிர்தம் கடைதல் அதை கண்ட பார்வதி தேவியானவள் தன்னோட கணவருக்கு அந்த விஷத்தினால பாதிப்பு எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் அவர் அருகில் இருக்கக்கூடிய தொண்டைக்காயை தடவி கொடுக்க அந்த விஷம் அப்படியே உறைந்து கட்டியாகி அங்கேயே தங்கி நின்றுதான். அதன் பின் பார்த்தீங்களா நச்சுத்தன்மையும் இழந்ததான். ஆனால் அந்த விஷத்தோட வெப்பத்தினால சிவபெருமானோட தொண்டை காய்ந்து போய் நீல நிறமாகி விட்டதாம். ஆகவேதான் அவருக்கு நீலகண்டன், அதாவது நீல நிற தொண்டையை கொண்டவர் அப்படிங்கிற ஒரு பெயருமே ஏற்பட்டதா சொல்றாங்க. அது அனைத்துமே திரியோதசி இன்னைக்கு சாயங்கால வேளையில நடைபெற்றதாங்க. சற்றே நேரத்துல தன்னோட சுய நினைவுக்கு வந்த தேவர்களும் அசுரர்களும் நடந்தது எல்லாமே கேள்விப்பட்டு பதறி போய் தமக்காக விஷத்தை உண்ட அந்த சிவபெருமானோட நிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கவனிக்காம இருந்து விட்டோமே, இப்படி நன்றி மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம வருந்தி அவங்ககிட்ட மன்னிப்பு சிவபெருமான்கிட்ட கேட்டாங்களாம். மேலுமே அவங்களையுமே மன்னிச்சாராம். அதனால தான் சுக்ல மற்றும் கிருஷ்ணபட்சத்தில் திரியோதசியின் சந்தியா காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு பெயர் பெற்றதாங்க.
அன்றைக்கு அந்த நேரத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதியை நந்தி தேவரோட கொம்புகளுக்கு இடையே இருந்து பார்த்து வணங்கி பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேண்டிய அனைத்து நன்மைகளுமே கிடைக்குமா. அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷமானது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு நாளுங்க. பிப்ரவரி 14 மாசி 2. மேலுமே இது சனிக்கிழமையில் வர்றதுனால கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இதனை தொடர்ந்து பார்த்திங்களா மகா சிவராத்திரியுமே வருதுங்க. 15/2/2026 அன்று பார்த்திங்களா மகா சிவராத்திரி. அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அது தீர்ந்துவிடும். மேலுமே சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று தான் இந்த சனி மகா பிரதோஷம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி பாற்கடலை கடைந்த போது முதல்ல வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை உண்டு அனைத்து உயிர்களையுமே சிவபெருமான் காப்பாற்றினார். அவர் குடித்த கொடிய விஷம் அவரை பாதிக்காம இருக்க அதை சிவபெருமானோட கழுத்து பகுதியிலேயே தடுத்து நிறுத்தினாள் அன்னை பராசக்தி. இதனால தான் கழுத்துல கண்டத்தோட நீல கண்டாரக காட்சி அளித்தாருங்க ஈசன். தங்களை காத்த சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் தேவர்களும் அனைவருமே ஒன்று கூடி ஈசனை வழிபட்டாங்க. அவங்களோட பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நந்தியோட இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த தாண்டவமாடி அனைவருக்குமே வேண்டிய வரங்களை எல்லாமே கொடுத்தாருங்க. இப்படி சிவனை தேவர்கள் வழிபட்டு அவரோட அருளை பெற்ற நேரம்தான் இந்த பிரதோஷ நேரமாக இருக்கு. தினமுமே மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்கிறோம். தினமுமே வரக்கூடிய இந்த நேரத்தை தின பிரதோஷம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய திரையோதசி திதியை பிரதோஷ நாளாக சொல்கிறோம். வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை பிரதோஷ விரதம் வருகிறது. சில ஆண்டுகளில் மாதத்திற்கு 3 பிரதோஷங்கள் கூட வருதுண்டு. பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு விரதம் இருந்து சிவ தரிசனம் செஞ்சாலும் சிவ பூஜையில் கலந்து கொண்டாலும் அனைத்து விதமான நலன்களுமே நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். பூலோக வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் மட்டும் இல்லாமல் மேல் உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து முக்தி நலன்களையும் அருளக்கூடிய அற்புதமான இந்த சனி மகா பிரதோஷ நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட மறந்துடாதீங்க. பல பேருமே பிரதோஷ விரதத்தை பலரும் தொடர்ந்து கடைபிடிக்கும் வழக்கமானது வைத்திருப்பாங்க. அப்படி பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க முன்கூட்டியே பார்த்திங்களா அதற்கு தயாராகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த ஆண்டில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷமே ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது அப்படின்னா கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷமானது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுங்க. அன்றைய நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அது நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த பிரதோஷ விரதத்தை ஆண் பெண் என இருவருமே விரதம் இருந்து வழிபடலாங்க. மேலுமே நாட்டோட பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்களா இந்த விரதத்தை முழு பக்தியோடனும் அர்ப்பணிப்புடனும் கடைபிடிக்கிறாங்க. இந்த விரதம் பெரும்பாலுமே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை போற்றும் வகையில் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுது. இந்த விரதத்தை யார் ஒருவர் முழு மனதோட விரதம் இருந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்தே மாற்றும் ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் 3 முறை பதிவிடுங்க. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.